Praise Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு விசேஷ விதமான அறிவிப்பு. மறக்காமல் இதை தள்ளி விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம், 2 நிமிஷம் நான் பேசுகிறேன். இனிமே நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வீடியோகளை அனுப்ப முடியாது. காரணம் என்ன, பிஸ்னஸ் வாட்ஸ்அப்புங்கிற மூலமாக நான் ஒரு மெசேஜ் அனுப்புனா எனக்கு 78 பைசாலேருந்து ஒரு ரூபாய் செலவாகும். ஆயிரக்கணக்கான பேருக்கு நான் அனுப்புகிறதா இருந்தா ஒவ்வொரு நாளும் எங்கே போகிறது காசுக்கு? அதனால் இன்னுமே நான் வாட்ஸ்அப்னால அனுப்ப முடியாது, அனுப்ப மாட்டேன் வீடியோவை. உங்களுக்கு நான் பேசுகிற, நான் கொடுக்குற மெசேஜு, ப்ரோக்ராம் எல்லாம் உங்களுக்கு வேணும், கிடைக்கணும் அப்படின்னா, இதே என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்லோட் பண்ணுவேன். அது எல்லா பாஷைகள்லேயும் உங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில் பார்க்கலாம். அது 24 மணி நேரம் தான் இருக்கும். அதுக்கு பிறகு டிலீட் ஆகிரும், மறைஞ்சு போயிடும். அதுக்குள்ளே பார்க்கலாம். அடுத்து நீங்கள் உங்களுக்கு யூடியூப்பில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா அதில் டெய்லி உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யலான்னா, யூடியூப்பு இன்னாசி அப்படின்னு புது சேனல். முதல்ல இருந்தது சேனலில் எல்லா பாஷையும் போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் டெலீட் ஆச்சு. 3800 வீடியோ மேலே எல்லாம் போயிடுச்சு. அதுக்கு தான் புது சேனல்கள் இப்போ Innaci Tamil அப்படின்னு சொல்லி நான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் இப்போ நான் போடுற வீடியோலேயும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. போட்டுட்டு பெல் ஐக்கானையும் ஆல்ங்கிறதையும் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போட்டது கூட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். யூடியூப்பில் இருக்கும், நீங்கள் தேடி பார்த்துக்கலாம். Innaci Tamil. உங்களுக்கு ஒரு வேளை கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி புரியுறதா இருந்தால் அந்த மெசேஜுக்கெல்லாம் அனுப்புறதா இருந்தால் இன்னொரு 3 சேனல் இருக்குது. அந்த சேனல் எப்படி இருக்குன்னா, யூடியூப்பில் இன்னாசி கன்னடா, இன்னாசி தெலுங்கு, இன்னாசி ஹிந்தின்னு இருக்கும். உங்களுக்கு அந்த பாஷையிலையும் வேணும்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு வரும். இல்லை உங்களுக்கு தமிழ் மட்டும் வேணும்னா இன்னாசி தமிழுங்கிற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் இந்த மாதம், அதாவது வர்ற டிசம்பர் மாதம் கடைசி ஞாயிறு ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப கிராண்டாக ரொம்ப வல்லமையாக ஒரு பெரிய மீட்டிங்கும் ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் கிறிஸ்மஸ் ஆன பிறகு வர்ற ஞாயிற்றுக்கிழமை காலைல 10லேருந்து 2 மணி வரைக்கும் விசேஷமான ஒரு ப்ரோக்ராம் வைப்போம் ஒவ்வொரு வருஷமும். ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இந்த வருஷம் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வாங்க, ஜெபிங்க, ரிட்ரீட் சென்டருக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாதமும் பல இடங்களில் ப்ரேயர் மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஊர்களில், உங்கள் பங்குகளில், உங்கள் வீட்டுகளில் நீங்கள் ப்ரேயர் நடத்தணுன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோலையும் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கும். மறக்காமல் எங்களுக்காகவும் ஜெபிச்சுக்கிறேங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் பார்க்கணுன்னா ஸ்டேட்டஸில் பாருங்கள், 24 மணி நேரத்துக்குள்ளே பாருங்கள். ஒவ்வொரு நாளும் அப்லோட் பண்ணுவேன். அடுத்து யூடியூப்பில் பாருங்கள். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமில் நீங்கள் என்னோடய ஃபாலோவராக இருந்தால் அதுலேயும் நீங்கள் பார்க்கலாம். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். எங்களுக்காக ஜெபிங்க. Praise the Lord.